வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகுநல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேர்களைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இரையருளை வென்றுவோம் போற்றியோம் நமஸ் சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மெய்கலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோ நமஸ்ரீவாய் இன்று பிறந்தநாள் காணும் இலக்கியவியல் மேகலா மதுர நந்தினி அபிராமி வணிகவியல் நந்தினியின் உறவினர் சதீஷ் நந்தினி பிகாம் சி ஏ அஜய் கீதாவின் மாமா சதீஷ் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இன்று இல்லறம் இன்னும் நல்லறத்திலே எடுத்து வைக்கும் குடம்பளை பேரூராட்சி தலைவருடைய மகன் மருமகள் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாயன் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் வேண்டுவோம் வேண்டுபோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உடகெங்கும் மனித குலம் அமைதியினும் ஒரு வற்றால நிதி வெற்றிய வேண்டும் சரி சிற்றம்பலம்